ஆமா, ஏழு மேட்ச் வின் பண்ணா பிளே ஆஃப்ஸ் போக முடியும். இல்ல, ஆர்சிபி வெளியில விளையாடுற ஏழு மேட்சும் கண்டிப்பா வின் பண்ணிடுவாங்க. ஆனா அது நம்ம சின்னசாமி அண்ணன் கிட்ட முடியாதுல்ல, அதனாலதான் கேட்டேன். உண்மையா சொல்லிடுறேன், நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மேட்சையே பார்க்கல. கடைசியில டிம் டேவிட் டிசி பவுலரை சொல்லிட்டு இருந்தாப்புல, அதை மட்டும் தான் பார்த்தேன். கோலியும் சால்ட்டும் பங்கமா ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க போல இன்னைக்கு. சால்ட் தான் ரன் அவுட் ஆயிட்டு இருக்காப்புல. கோலி தான் போட்டு அருள் போஸ்ட் எல்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் வேற யாராலையும் ஒன்னும் பண்ண முடியல போல. கடைசியில வந்து டிம் டேவிட் பொளந்து 163 ரன் அடக்கி வச்சிருக்காப்புல. அப்புறம் டிசி பேட்டர்ஸ் வரிசையா வராங்க, விக்கெட்டை கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனா ஒரு பக்கம் நம்ம பெங்களூர் பாய் klassy KL மாமா வேற மாதிரி கேமை கொண்டு போனாப்புல. பொறுமையா கேமுக்கு ஏத்த மாதிரி கொண்டு போயிட்டு பாவம் பச்சை பார்க்காம பறக்க விட்டாப்புல ஹசில்வுட்ட. ஸ்டப்ஸும் செம்மையா கம்பெனி கொடுத்தாப்புல. ரெண்டு பேரும் சேர்ந்து சும்மா போல போலன்னு பொளந்து சின்னசாமி அண்ணன் கையில கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் ஓகே. மேட்ச் வின் பண்ணதுக்கு அப்புறம் KL ராகுல் ஒரு சம்பவம் பண்ணாப்புல பாருங்க. இங்க நான் தான், நான் தான்டா இங்க கிங்கன்னு ஒரு சைய பண்ணாப்புல பாருங்க. ஏப்பா, அப்சல்யூட் சினிமா.